நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டாப் மாடலு மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட ஒரு தார், அதுவும் கருப்பு கலர்ல சும்மா வண்டி கெத்தா நிற்கும். ஒரு டீசல் வேரியண்ட்ல ஒரு சூப்பரான கண்டிஷன்ல ஹியூண்டாய் வண்டி தேடுறீங்க அப்படின்னா, அதுவும் கிரெட்டா தேடுறீங்கன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் தான் வந்திருக்கோம். கரெக்டாக அதாவது மதுரையிலேருந்து இது வந்து கரெக்டாக ராஜபாளையம் போகக்கூடிய வழியில தான் நம்ம JJ கார்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஜேஜே கார்ஸோட அப்டேட் நிறைய நாட்களுக்கு அப்புறம் நம்ம திரும்ப வந்து ஒரு கம்பேக் ரிவ்யூவாக எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் வேற லெவலில் இன்னைக்கு வந்து சிறப்பான அப்டேட் எல்லாம் இருக்கு. ஏன்னா சிறப்பான கார்கள் எல்லாமே இருக்கு. அண்ட் இந்த பொங்கல் சிறப்பு அப்டேட் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு ஒரு மஹிந்திரா தார் வந்து ஃபோர் இன்டூ ஃபோரோட ஒரு வண்டி அவைலபிளா இருக்கு. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல கம்பெனி சர்வீஸோட. அதே மாதிரி ZDI plus எர்டிகால Z D I plus top end model ஒன்று அவைலபிளா இருக்கு. அண்ட் ஹியூண்டாய் கிரிட்டா. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய இந்த மூணு அப்டேட் பற்றி தான் வந்து தரமாக வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக நம்ம டேரெக்டாக வந்து வந்திருக்கோம். ஸோ வீடியோ ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. என்ன பட்ஜெட் சொல்கிறாங்க எல்லாமே நீங்கள் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். அண்ட் அவங்க சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களால் கம்மி பண்ணி வந்து பேசிக்கிற முடியும். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் கிரிட்டா பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பிளாக் கலரில் ஜம்முன்னு இருக்கு. நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. டிஎன் ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கு. நல்ல ஃபேன்சி நம்பர் செவன் தௌசண்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஹியூண்டாய் கிரிட்டால இது வந்து இ பிளஸ் வேரியன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி டு நைன்டி இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் டயர் பாயிண்ட் கண்டிஷன் இருக்கும். ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. கிரிட்டா நிறைய பேர் கேட்பீங்க. அண்ட் பிளாக் கலரில் இன்னைக்கு நம்ம JJ கார்ஸ் ராஜபாளையம் அவங்ககிட்ட வந்து அப்டேட்ல இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரலாக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்ஸ் வீலாம் லைவாக வந்து பாருங்க. கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிறேன். கிலோமீட்டர் லைவாக பாருங்க. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு அபோவ் வந்துருக்கும். ஃப்ரண்ட் டயர் போட்டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவே வந்திருக்கும். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். எட்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. JJ கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த கிரெட்டாவை பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி எடுத்துக்கலாம். ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஹியூண்டாய் வண்டி தேடுறீங்க அப்படின்னா, அதுவும் கிரெட்டா தேடுறீங்கன்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. மஹிந்திரா தார் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜேஜே கார்ஸில் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு மஹிந்திரா தார் சும்மா பிரம்மாண்டமாக இது வரைக்கும் எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக இவங்க அப்டேட்ல நம்ம வந்து தார் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் டிஎன் ஐம்பத்தொம்போதுங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன்ல நாற்பது ஐம்பது நல்ல ஃபேன்சி நம்பரோட ஹார்ட் டாப் வர டைப்பு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் நாற்பத்தொன்னாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி சும்மா கருப்பு கலர்ல எப்படி நிக்குன்னு பாருங்க. சும்மா கருஞ்சிறுத்தை மாதிரி நிக்கி வண்டி அப்படியே எப்படி கட்டு முட்டுமா நிக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு ஷோரூம்ல பார்த்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல அந்த டெய்லைட்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த தார் அப்படிங்கிற அந்த ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. தார்னாலே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, வேற லெவல் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஹார்ட் டாப்பு, மேனுவல் டிரான்ஸ்மிஷன், கிலோமீட்டரும் நாற்பத்தொன்னாயிரம் தான் ஓடி இருக்கு. Diesel variant, four into four. உள்ள இன்டீரியர் பாருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஸோ இதில் ஆப்ஷன்ஸே நிறைய இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிங்க. நாற்பத்தொன்னாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அந்த டேஷ்போர்டோட அமைப்பை பாருங்க. அண்ட் ஃபோர் வீல் டிரைவ், முக்கியமாக ஃபோர் வீல் டிரைவோட வருது. மேலே டாப்பை பாருங்க, ஹார்ட் டாப்பு, சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கா. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே இருக்குது. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ அப்படியே காமிக்கிறாங்க. மேலே டாப்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து ஆடியோ சிஸ்டமே இந்த வண்டியில் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அண்ட் இந்த வண்டியில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து வந்துடும். ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்டபுள் சைடு வந்துடும். வண்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஒரிஜினாலிட்டியாக வச்சிருக்கிறாங்க, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஏ டு செட் லைவ்ல தான் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு ஃபோர் வீல் டிரைவு, ஒரு டாப் மாடலு, மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட ஒரு தார், அதுவும் கருப்பு கலர்ல சும்மா வண்டி கெத்தா நிக்கி. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki Ertiga Z D I plus, இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலு, அதுவும் நியூ நியூ அந்த ஃபேஸில் வரக்கூடிய வண்டி. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எல்லா வீலுமே அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துடும். நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டுக்கிறாங்க. வண்டி கலர் சும்மா அற்புதமாக இருக்குது. ரேட் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு. Rear defogger, back wiper, parking sensors, reverse camera, Z D I plus முக்கியமாக. வண்டியோட பேக் சைடு வியூ காமிக்கிற பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. எர்டிகா நிறைய பேர் வந்து கேட்டீங்க. அதுவும் Z D I plus top end model, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர் கண்டிஷனில், இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. நாலு window, power window, interior mirror adjustment, button start வந்துடும். உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாகவே வந்து வந்துடும். ஏசி, அந்த வுட் ஃபினிஷிங்கில் அந்த டேஷ்போர்டோட இதெல்லாம் லுக்கெல்லாம் பாருங்க. ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸும் பாருங்க. அதுவுமே வண்டியினுடைய காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே போட்டிருக்காங்க. Back side seat covers view பாருங்க.
டாப் ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. ஏ டு செட் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. இன்னைக்கு ஒரு செவன் சீட்ரு ஒரு அருமையான கண்டிஷனில் ஒரு Z D I plus top end model வண்டி வேணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே விசிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இவன்ட்ட ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னா மாருதி சுசுகி பிரீஸா இருக்குது, ஹியூண்டாய் ஐ டென் இருக்குது, நிசான் மைக்ரா இருக்குது, அதுவும் ஹைரன் மாடல் ஒன்று இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் ஐ டென் ஒன்று அவைலபிளாக இருக்குது, மாருதி சுசுகி வேகனார் இருக்குது, ஆல்டோ இருக்குது. அண்ட் அப்படியே உள்ளே போகலாம் ஜேஜே கார்ஸில். ஸோ நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ண இந்த தார் வந்து அப்படியே ஸ்டெடியாக போகுது. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீப் ஒன்று, ஓல்டு விண்டேஜ் ஜீப் ஒன்று அவைலபிளாக இருக்குது. அதுவுமே ஃபுல்லாக மாடிஃபிகேஷனோட இருக்குது. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ இருக்குது. அண்ட் மாருதி சுசுகி டிசைர் டிசைர் ஒன்று இருக்குது. இந்த லைனப்பில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி டிசைர் ஒன்று நிற்கிது. ஹியூண்டாய் ஃப்ளூடிக் வெர்னா ஒன்று அவைலபிளாக இருக்குது. ஃபார்ச்சுனரில் ஒன்று இல்லை ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்டாக வந்து வரும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு மூணு வண்டியை நம்ம தனியாக வந்து பார்த்துருக்கோம். சாண்டாஃபி இருக்குது, ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி இருக்குது, அண்ட் பிஎம்டபிள்யூ ஒன்று இருக்குது, அண்ட் ஃபோர்ட் ஃபியஸ்டா ஒன்று இருக்குது, ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது, நிறைய பேர் கேட்குற பொலேரோவும் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை எல்லா வண்டிகளுமே போகையும் உங்களுக்கு இன்னும் பல வண்டிகள் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. எல்லா வண்டிகளுமே வந்து நாங்கள் அடுத்தடுத்த ரிவ்யூவில் கொண்டு வருவோம். இப்போ இதில் வீடியோவில் பார்த்த எந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுடைய நம்பர்லாம் நான் கொடுத்துருக்கனால நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமா மறக்காம நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.